Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Eicher mini truck and Bada Dost I five. இந்த ரெண்டு வண்டியும் தான் கம்பேர் பண்ண போகிறோம். முக்கியமாக வந்து ஈஷர் நல்ல பவர்ஃபுல் ட்ரக் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த வரிசையில் இந்த மினி ட்ரக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா BadaDost ஐ ஃபைவ் வந்து ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த வண்டியும் வந்து நல்ல பவர்ஃபுல்லான என்ஜின், நல்ல லோடிங் கெப்பாசிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வண்டியும் கம்பேர் பண்ணலாம். ஈஷர் பொறுத்தவரை டூ லிட்டர் என்ஜின் கொடுத்துருக்காங்க, மூணு சிலிண்டர். படா தோஸ்தை பொறுத்தவரை ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் மூணு சிலிண்டர் என்ஜின் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லியாச்சுன்னா பவர். பவரை பொறுத்தவரை இந்த ஈஷரில் வந்து எண்பது ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா படா தோஸ்துலேயும் எண்பது ஹார்ஸ் பவர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் பவர்னு சொல்லும்போது ரெண்டு வண்டிக்கும் ஒரே மாதிரி பவர் தான் கொடுத்துருக்காங்க. டார்க் பொறுத்தவரையில் ஈஷரில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இருநூறு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்தை ஐ ஃபைவ் பொறுத்தவரை நூற்றி தொண்ணூறு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன சொல்லியாச்சுன்னா நமக்கு ஸ்பீடு ஸ்பீடு வந்து நார்மலாக வந்து எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஈஷரில். அதே மாதிரி படா தோஸ்துலேயும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதிகமாகவே போகலாம், இருந்தாலும் அதோட ஸ்பீடு லிமிட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரை அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் வந்து ஈஷரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா படா தோஸ்துலேயும் இந்த மாதிரி அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன சொன்னால் சீட்டிங். சீட்டிங்கை பொறுத்தவரை ஈஷரில் மற்றும் படா தோஸ்து ரெண்டு வண்டிக்குமே டிரைவர் ப்ளஸ் ரெண்டுன்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் அரை சர்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு இதுதான் இருக்குது. டயரை பொறுத்தவரை ரெண்டு வண்டிக்குமே நாலு டயர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர் விஷயம் மட்டும் இல்லை, டயர் சைஸும் அதே மாதிரி தான். டயர் சைஸை பொறுத்தவரையில் ஆறு பதினஞ்சு டைப்பு தான் ரெண்டு வண்டிக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டுமே லோடிங் கெப்பாசிட்டி உள்ள வண்டி தான். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் டயரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் பாலியூரேத்தன் டேங்க் வந்து ஈஷரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் அறுபது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரையில் ஐம்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வண்டிக்குமே சைடில் எல்லாம் சேஃப்டி பார்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு வண்டிக்குமே டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோன்னா டிஸ்க் பிரேக்கு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க மாதிரி ரியரில் வந்து ட்ரம் பிரேக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பிரேக் சிஸ்டம் வந்து நல்ல எஃபெக்டிவாக ஹைட்ராலிக் ஆக்டிவேட்டட் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக வந்து இந்த வண்டியில் பிரேக்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டியோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்குது. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா இந்த ஈஷரை பொறுத்தவரை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேஜியும் இந்த படா தோஸ்தை பொறுத்தவரை மூவாயிரத்தி எண்ணூறு கேஜியும் இருக்குது. க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பேலோடு மாறுபடுது. பேலோடை பொறுத்தவரை ஈஷரில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கேஜி ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி கேஜி ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் எல்லாம் பக்காவாக இருக்குது. லோடு பாடியை பொறுத்தவரை ஈஷரில் பத்து அடி அக நீளமும் ஆறு அடி அகலமும் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்தை பொறுத்தவரை ஒம்பது புள்ளி எட்டு அஞ்சு புள்ளி ஒம்பது அடி அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமென்ஷன் வைஸில் பெரிய வித்தியாசம் இல்லாட்டாலும் சின்ன வேரியேஷன் தான் இருக்குது. சஸ்பென்ஷனை பொறுத்தவரை ரெண்டு வண்டியிலுமே லீஃப் ஸ்ப்ரிங் தான் பயன்படுத்தியிருக்காங்க. Leaf spring with shock absorber இந்த மாதிரி செட்டப் எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் லோடிங் ஏற்றினாலுமே அசையாத மாதிரி தான் வண்டி நல்ல கண்டிஷனாக போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
மற்றபடி கேபின் எல்லாமே பக்காவாக இருக்குது. மைலேஜை பொறுத்தவரை பதினாறு டு பதினேழு கிலோமீட்டர் கிடைக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுமே பதினேழு கிலோமீட்டர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மைலேஜை பொறுத்தவரை பெரிய வேரியேஷன் இல்லை. ஆனாலுமே நல்ல மைலேஜ்னே சொல்லலாம். இந்த பவர்ஃபுல் இன்ஜினுக்கு பதினாறு கிலோமீட்டர் மைலேஜுங்கிறது நல்ல மைலேஜ் தான். ஏசி ஆப்ஷனலாக இருக்குது. ஏசி டைப் வண்டியும் இருக்குது. அதே நேரம் நான் ஏசி வண்டியும் இருக்குது. நம்ம கஸ்டமருக்கு தேவைக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். மியூசிக் சிஸ்டம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துடுது வண்டியில். ஸோ டைம் பாஸுக்கு பஞ்சம் இல்லை. அந்த மாதிரி மியூசிக் சிஸ்டம் எல்லாம் அட்வான்ஸ் ஃபீச்சரோட நல்லா கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்துட்டோன்னா ஈஷரில் வந்து இருநூற்றி எட்டு எம்எம்லையும் படா தோஸ்து ஐ ஃபைவை பொறுத்தவரை ரெநூற்றி ஆறு எம்எம்லையும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் சின்ன வேரியேஷன் தான் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் பல்வேறு விதமான டெக்னாலஜிக்கல் இது எல்லாமே பக்காவாக இருக்குது. டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சர்வீஸ் இன்டர்வல்னு பார்த்துட்டோன்னா பதினாயிரம் கிலோமீட்டர் ஒருக்கா பண்ணால் போதும், அடிக்கடி பண்ணணுங்கிற கவலை இல்லை. அதே மாதிரி சர்வீஸ் ஸ்டேஷனும் அடிக்கடி நமக்கு ஏரியாவில் கிடைக்குது. ஸோ ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த சர்வீஸ் சென்டர் இருக்குது. வண்டியோட இது பார்த்துட்டோன்னா பாடி அமைப்பு டே கேபின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான டிசைன் சொல்லலாம். டியூப்லெஸ் டயர் ரெண்டு வண்டிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி லோடிங் ஏற்ற மாதிரியும் அது மட்டும் இல்லை, டியூப்லெஸ் டயருங்கிறப்ப நல்ல ஒரு இதுதான். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அதுதான் பயன்படுது நிறைய வண்டிகளில். முக்கியமாக வந்து நல்ல எக்கனாமிக்காக இருக்குது இந்த வண்டி. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்குது. பவர்ஃபுல் என்ஜின் கொடுத்துருக்காங்க. நல்ல மைலேஜ் தருது. விலையும் நார்மல் விலைன்னே சொல்லலாம். மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ஈஷருக்குள்ள நம்பிக்கையும் இருக்குது. அதே மாதிரி அசோக் லேலண்டோட நம்பிக்கையும் இருக்குது. வாரண்டி வந்து நாலு வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. ரெண்டு வண்டியை பொறுத்தவரையிலுமே நாலு வருஷம் வாரண்டி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஷர்லேயும் நாலு வருஷம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த படா தோஸ்துலேயும் அசோக் லேலண்ட்லேயும் நாலு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வாங்கி கொஞ்சம் வருஷங்களுக்கு கவலையே இல்லை. ப்ரைஸை பொறுத்தவரையில் பத்து புள்ளி ஆறு லட்சத்தில் ஈஷர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த படா தோஸ்து பத்து புள்ளி அஞ்சு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இது ஐ ஃபைவ் சீரீஸ். மற்றபடி பார்த்துட்டோன்னா பெர்ஃபார்மன்ஸஸில் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.